ரொம்ப நம்ம மக்களை வந்து பாதிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்னு சொல்லி என்ன செய்கிறோம் நம்ம போய் அதில் உளுந்து நம்மளும் சேர்ந்து அதை வந்து ஒரு நல்ல ஹாலாலான வியாபாரம் யாரோ பத்துவா கொடுத்த அடிப்படையில் அதை ரொம்ப நம்ம சகோதரர்கள் அதில் வீழ்ந்து கிடக்கிறாங்க ஏன்னா அதிகமான லாபம் கிடைக்குது திடீர்னு கிடைச்சி போயிடுது அப்படின்னு நினைத்து அது ஒரு நல்ல வியாபாரம் என்று நினைக்கிறார்கள் இப்போ நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இப்படி வச்சுக்கிறோங்க நேத்தும் இன்னைக்கும் சொன்ன அதிகரில் அந்த பக்கம் வச்சுக்கிருங்க ஷேர் மார்க்கெட்டையும் வச்சுக்கிருங்க நேற்று சொன்ன ஹதீஸுகள் இன்னைக்கு சொன்ன ஹதீஸுகளையும் எடுத்துக்கிருங்க இதில் உள்ள அவ்வளோ இதில் இருக்கா இல்லையா ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் நான் கேட்குறேன் நீங்கள் வாங்குறீங்க ஷேரை வாங்குறீங்கள்ல ஒரு கம்பெனியுடைய ஷேர் இந்த கம்பெனி ஒரு இந்த ஒரு நேமை போட்டு இந்த கம்பெனியுடைய ஷேர் வந்து நூறுரூவா அப்படின்னு அந்த ஷேருடைய மதிப்பு அது முகமதிப்புன்னு சொல்லுவான் முகமதிப்பு வேற மார்க்கெட் மதிப்பு வேற அவன் அவன் வெளியிடும்போது நூறுபான்னு அந்த ஷேரை விற்றுப்பான் அந்த கம்பெனிக்கு டிமாண்ட் ஏற ஏற என்னவாயிருன் நூறு ரூபாயுடைய முகமதிப்பு உள்ள ஷேர் பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட போகும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட போகும் அப்ப அந்த ஷேர் என்ன செய்வான் நூறு ரூபாய்க்கு ஷேர் வாங்கினவன் அதை விற்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பான் நம்ம என்ன செய்யறோம் அந்த கம்பெனியுடைய ஒரு ஷேரை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம் வாங்க தப்பு இல்லை ஒரு கம்பெனியில் நீனு பங்காளி ஆகிட்டேன்னு அர்த்தம் அதான் அர்த்தம் நம்ம ஒரு கம்பெனியில் ஷேர் வாங்குறோம்னா அந்த கம்பெனியில் நம்மளும் ஒன் ஆஃப் த ஓனர் ஆகிடறோம்ல நம்மளும் ஒரு ஓனர் தானே அவன் பெரிய ஓனர் நம்ம சின்ன ஓனர் ஆகிடும் ஒரு கோடி ரூபா உள்ள மதிப்பில் நம்ம ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டா கூட ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஓனர் தரதில்ல ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு சொந்தமா இருந்தாலும் நானும் அதுல ஒரு முதலாளி சின்ன அளவுக்கு நான் ஒரு முதலாளி அந்த பேப்பர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த ஷேர் நான் ஒரு ஓனர் இவர்ட்ட தான் அடுத்த நாள் இவரு ஓனர் ஆயிடுவாரு இவர் அவர்ட்ட வச்சு அவரு அடுத்த நாளைக்கு ஓனர் ஆயிடுவாரு இப்படி அஞ்சு அஞ்சு செகண்டுக்கு ஓனர் மாறும் அது ஒரு விஷயம் அடிக்கடி மாறிட்டு இருப்பானோ இதெல்லாம் பேசிப்பேன் நான் என்ன கேக்குறேன் நான் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனி என்னுடைய கம்பெனில நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு சேர வெளியிடுறேன் எவ்வளவு வெளியிடுவேன் நான் நடத்த கம்பெனியில நிர்வாகம் என்கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஐம்பத்தி ஒரு பெர்சென்ட்டை நான் கண்டிப்பாக வச்சுக்கிடுவேன் வளர்ந்த எல்லாத்தையும் வித்துட மாட்டேன் அப்படி எல்லாரும் பிடிக்கிட்டு நிர்வாகம் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டா அதனால் நான் எல்லா கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான் ஐம்பத்தி ஒன்றுலாம் வச்சுக்கிறதுலாம் நம்ம கம்மி எண்பது தொண்ணூறு வச்சுக்கிடுவானுவோம் எழுபது பெர்சன்ட் அவன் கையில் வச்சுக்கிடுவான் முப்பது தான் ஷேர்னு என்ன செய்வான் மற்ற அப்போ தான் நிர்வாகம் பண்ண முடியும் யார் அதிக ஷேர் வச்சுருக்கிறாங்களோ அவங்க தான் அதை மேனேஜிங் டைரக்டராக அதனுடைய நிர்வாகியாக தலைவராக சேர்மனாக அதில் வந்து இருக்க முடியும் அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன் என்று சொன்னால் அது ஒரு கோடி ரூபாய் உள்ள ஒரு கம்பெனி என்று சொன்னால் நான் வந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாயை கண்டிப்பாக நான் வச்சுக்கிடுவேன் சில பேர் அறுபது ஐம்ப நாற்பத்தொம்பது அவன் வச்சுக்க மாட்டான் அவன் வச்சு அவன் நிர்வாகம் போயிடும் எல்லாம் கூட்டா சேர்ந்து அவனை வரைக்கும் விட்டுருவாங்க அதனால் என்ன செய்வான் அந்த கம்பெனி நடத்தக்கூடியவன் ஐம்பத்தி ஒன்னையோ ஐம்பத்தி ரெண்டையோ அறுபதையோ எழுபதையோ அவன் கையில் வச்சுக்கிட்டு இந்த முப்பதை வந்து விற்கிறேன் நீங்கள்லாம் பங்காளி ஆகிக்கிறேங்க இதுதான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது இப்போ அந்த கம்பெனி நான் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் நடத்தக்கூடிய கம்பெனியில் ஒரு எழுபது லட்சம் ரூபாயை நான் வைத்துக்கொண்டு என்னுடைய ஷேராக வைத்துக்கொண்டு முப்பது லட்சம் ஷேரை நான் வெளியிடுறேன் வெளியிடும் போது முப்பது லட்சம் ஷேர் ஆனா என்னுடைய அந்த கம்பெனியில் வந்து அதை ஏற்றி விடுறதுக்கு புரோக்கர்கள் இருக்கிறாங்க அதுக்கு பேர் காளைகள்னு சொல்லுவாங்க இந்த காலைன்னு சொல்லக்கூடிய புரோக்கர் என்ன பண்ணுவாங்க என் கம்பெனி பயங்கரமா ஏறி போற மாதிரியும் அந்த போயிட்டு இருப்பான் அந்த கம்பெனி அப்படியா அப்படியா பயங்கர டிமாண்டா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு நான் விற்ற அந்த ஷேர் இருக்கு அது போகும் இரநூறு கோடி ரூபாய்க்கு மொத்தமாக ஒரு கோடி ரூபா தான் என்னுடைய கெப்பாசிட்டியை நான் கம்பெனியில் போட்டுருக்கிற ஒரு கோடி ரூபாய்க்கு தான் பண்ணியிருக்கிறேன் இந்த முப்பது லட்ச ரூபாய் ஷேரை வித்த உடனே நூறு ரூபாய் ஆயிரம் நீங்க ஒரு ஷேரை வாங்குறீங்க வாங்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சா ஏன் நானே என்ன செய்வேன் அந்த மதிப்பு ஏறுறதுக்காக வேண்டி நானே சில புரோக்கர்களை வச்சு அது பயங்கரமா அந்த கம்பெனி நீ நினைக்கிற மாதிரி ஒரு கோடினு நினைச்சிட்டு இருக்கிற அது எங்கேயோ ஏறி போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பொய்யா பரப்புவாங்க பரப்புனா என்ன செய்யுமா ஆயிரம் ரூபாயுடைய சார் ரெண்டாயிரம் ரூபான் லேசா அமோகம் காட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நாலாயிரம் ரூபாண்டு விற்பான் நாலாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாண்டு போவோம் இதை பார்த்து எல்லாம் முப்பது லட்ச ரூபாய்க்கு நான் வெளியிட்ட சேர் வந்து அது மூணு கோடி ரூபாய்க்கு போயிடும் வழங்குதா அது மூணு கோடி முப்பது லட்சம் ரூபாய்க்கு போட்டது மூணு கோடி என்று சொன்னா அப்ப எத்தனை மடங்காவது நூறு மடங்கா நூறு மடங்கு அப்ப எனக்கு ஏழு லட்சம் ரூபாய் எழுபது லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு ஏழு கோடி ஆச்சுல அதாவது நான் ஒரு ஏழு எழுபது லட்சம் ரூபாய் நான் போட்டிருக்கிறேன்னு அது ஏழு கோடி ஆயிரும் முழங்க அப்ப ஏழு கோடி அது அப்ப என்ன செய்யணும் ஏன் கம்பெனியில் நீ நுழைஞ்சி ரைடு விட்டு சோதனை பண்ணுனா ஏழு கோடி இருக்குமா ஏழு கோடி நீ மூணு கோடி சேர்த்து பத்து கோடி இருக்குமா இருக்காது அப்ப இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அந்த நான் கேட்குறேன் நீ சேர் வாங்கின என் கம்பெனியில் ஷேர் வாங்கினிய என் கம்பெனின்னு வந்தியா நான் என்ன எவரன்னு பாத்தியா அதில் என்ன வர என்ன இருப்பு இருக்குது என்ன வந்து கடன் இருக்கிறது என்ன ப்ராஃபிட் இருக்கிறது அதையெல்லாம் நீ ஆய்வு பண்ணி நம்ம இவ்வளவு தான் வாங்குறோம் நீ வாங்கினியா என்ன வாங்குறேன்னு உனக்கும் தெரியாது என்ன விற்கிறேன்னு எனக்கும் தெரியாது இன்னும் சொல்ல போனா அதை எவன் வச்சுக்கிறான்னு தெரியாது ஷேருங்கிறது இப்ப நான் நானும் நீனு பங்காளின்னா நீ தான் என் பங்காளின்னு எனக்கு தெரியணும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்றோம்னு சொன்னா நான் ஒரு பார்ட்னர் நீ ஒரு பார்ட்னர் நீ ஓ முகம் எனக்கு தெரியணு ஏ முகம் உனக்கு தெரியணு இந்த கம்பெனி நடத்துறான எழுபது சதவீதம் வச்சுட்டு இருக்கான அவனுக்கு இந்த முப்பது சதவீதம் வச்சுக்கிறவன் யாருன்னு தெரியுமா அவனை ஒன்னா கூட்டுறதுக்கும் போது கூட்டிக்கிட்டு இருக்கும் போது அதுல பாதி பேர் மாறிடுவான் அந்த ஷேர்ல வந்து முப்பது லட்சம் வாங்கி வச்சுக்கிறான எல்லாம் வாங்கப்பா என் ஷேர் வாங்கணும்லாம் கூப்பிடுவானா அங்கனுக்குள்ள வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் வச்சு மாத்தி விட்டு போயிடுவாங்க அப்புறம் என்ன வாயிரு இவன் டூ அவனுக்கு போயிரு அவன் டூ இவனுக்கு போயிரு இவன் ஒரு நிலையே கிடையாது எவன் சேர் இருக்குன்னு தெரியாது ஏறக்குறைய லாட்டி சீட்டு ஏறக்குறைய இது ஒரு சூதாட்டம் அப்ப இது வந்து நல்லா விளங்கணும் நீங்க ஷேர் மார்க்கெட்டை நீங்க வாங்குனது என்ன என்ன வாங்கின ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் ஷேர் வாங்கினேன்னா அவன் முதல்ல அவன் என்ன தொழில் பண்ணுறான்னு உனக்கு தெரியணும் ஒரு கம்பெனியில் ஷேர் வாங்குறேன்னா அவன் கம்பெனியில் ஆயிரம் தீவான் ஒரு பெட்ரோல் நிறுவனத்தில் நீ ஷேர் வாங்குறேன்னா அவன் ஒரு லிட்டருக்கு நூறு மில்லி பிடிப்பான் அப்ப நீ நீ பங்காளியா இருக்கிற ஒரு கம்பெனியில நூறு மில்லிய பிடிச்சா நீ தானே பங்காளி நான் வந்து பெட்ரோல் பங்க் நடத்துறேன் சேர் விற்கிறேன் அந்த பெட்ரோல் பங்கு நான் என்ன பண்றேன் மிஷினை செட் பண்ணி வச்சு ஒரு லிட்டர் முள்ளு முள்ளு காட்டும் நம்பர் காட்டும் ஆயிரம் காட்டும் ஆனா தொள்ளாயிரம் தான் நான் ஊத்துவேன் அது மிஷின் நம்ம எப்படி இருந்தாலும் செட் பண்ணலாம் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரம் காட்டலாம் எழுநூறு ஊற்றி ஆயிரத்தை காட்டலாம் இது பெரிய மேட்ரு கிடையாது செட் பண்ணி வச்சுட்டு நான் வித்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன் அந்த கம்பெனியில் நீ சேர வாங்கிட்டீங்கன்னா நான் எத்தனை பேர் ஏமாத்தணும் அதில் உனக்கு பங்கு வருமா வராதா என்ன பர்ஃபெக்டா குரான் படிச்சு முடிய வியாபாரம் பண்றவன் அவன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறான் அவன் வட்டிக்கு நானே ஒரு கோடி ரூபாய் வச்சு தொழில் பண்றேன் அந்த ஒரு கோடி ரூபாயில ஐம்பது லட்சம் ரூபாய் பேங்க்ல கடனா வாங்கி வட்டி வாங்கி போட்டுருக்கிறேன் அப்ப அந்த கம்பெனியில நீ ஒரு பார்ட்னரா இருந்தா நீ தானே வட்டி வாங்கிருக்கிற அந்த கம்பெனியில நான் வட்டி வாங்கினா நீ தான் வாங்கிருக்கிற நீ முதலாளி தானே அப்ப நான் வட்டி வாங்கியிருந்தா நீ பங்காளி ஆகுற நான் மோசடி பண்ணா நீனும் சேர்ந்து மோசடி பண்ற நான் ஏற்றுமதி பண்ற பொருள் தப்பா இருந்தா என்ன பண்றாங்க எனக்கு தெரியாது நான் பாரு உன்ட்ட காட்டவும் மாட்டேன் பயங்கரமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மட்டும் உன்ட்ட சொல்லுவேன் என்ன பண்றாரு என்ன கம்பெனி அது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனி இம்போர்ட் கம்பெனி என்ன எக்ஸ்போர்ட் ஹராமான பொருளை கூட கழுத்துவேன் நீ எவ்வளவுக்கு சேர் அந்த அளவுக்கு நீங்க அதுல பார்ட்னர் ஆகிறியா இல்லையா அப்ப நம்ம என்ன விளங்கணும் இதுல வந்து நல்லா தெரியுது இது ஃப்ராடு இது ஒரு வியாபாரமே கிடையாது இன்னும் சொல்ல போனா வியாபாரத்தை நீ பாத்தீங்கன்னா சூதாட்டத்துக்கு வியாபாரத்துக்கு பழிச்சுன்னு வித்தியாசம் தெரிஞ்சோம் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுனே ஒரு கம்பெனி வந்துங்க ஒரு நாள் பார்த்தா உலகத்தில் பணக்காரன் ஆகிட்டாங்கிறாங்க ஒருத்தனை பில்கேட்ஸ் எல்லாம் தாண்டிட்டாங்கறாங்க ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா புஷ்ஷு இறங்கிட்டாங்கறாங்க இப்போ இருபது நாற்பத்தி மூணாவது எடுத்து வந்துட்டாங்கிறாங்க இது எப்படி வருது இது எல்லாம் வந்து சூதாட்டம் தான் இது திடீர்னு பார்த்தா பங்கு சந்தை ஏறுங்கிறான் திடீர்னு இறங்குதுங்கிறான் இந்த இந்த மாதிரி சூதாடுறது போயிடுச்சா இல்லையா இப்போ அமெரிக்க கம்பெனி திவாலாக நிற்கிதா இல்லையா டோட்டலாக போச்சா இல்லையா இந்தியா உலகத்தே பொருளாதாரத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தவங்கலாம் காணாமல் போயிட்டான் அப்போ ஏன்னா இது வந்து நெசமதிப்பு இல்லை இல்லாத ஒண்ணு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது மக்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது பணத்தை திருப்பி வாங்க ஆரம்பிச்சான்னு வைங்க கொஞ்சம் நாலு பேரு புசு புசுன்னு உழுந்து போயிடும் எல்லாம் போனா என்ன இருக்கு ஒண்ணுமே இருக்காத அவ்வளவு பேருக்கு ஒண்ணு கொடுக்க இயலாத இவன் உள்ள மதிப்பே அவ்வளவு கிடையாது இல்லாத ஒண்ணு இருக்கிறதா சொல்லிதான் வெளியில விற்பனை பண்றானே தவிர உண்மை அதுல கிடையாது ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது அவ்வளவும் பிராடு அவ்வளவும் பொய் அவ்வளவும் பித்தலாட்டம் அதுல என்னத்துக்காக நம்ம எல்லாரும் ஈடுபடுறோம் அந்த பத்திரத்தை மாற்றி விட்டா ஒன்றே காசு கிடைக்கிது என்கிட்ட உள்ள அந்த ஷேர் மார்க்கெட் சர்டிஃபிகேட்டை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளது என்ன செய்வேன் பத்தாயிரம் நான் வாங்கி வச்சிருப்பேன் பார்த்துக்கிட்டே இருப்பேன் விலை ஏறுதுனோடனே பதினஞ்சாயிரம் ரூபா தான் விற்றுடுவேன் விற்றுட்டு என்ன செய்வேன் அது வந்து அவன் வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் நீ ஷேர் சேரன்னு ஒரு கம்பெனியில் நீ சேர்றதா இருந்தால் அதில் சேர்ந்து அந்த வியாபாரத்தை டெவலப் பண்ணி அதை உண்டாக்கி அதில் இருந்து லாபத்தை அடைஞ்சி நஷ்டத்தில் பங்கெடுத்து அதுக்கு பேர் தானே வியாபாரம் நீ என்ன பண்ணுறது தெரியுமா அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஏன் கம்பெனிலேருந்து இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷேர் வாங்கியிருப்பான் வாங்கி நினை செய்வான் இது இருபதாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்டில் போகணும் ஒன்றை இருபதாயிரம் கொடுத்துருவான் கொடுத்துட்டு அந்த ஷேர் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வரும் அதை வாங்குவான் ரெண்டு ஷேர் இருபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு இது வாங்கிக்கிருவான் இவன் இருபதாயிரம் ரூபாய் என் வாங்கினானே வாங்கி வீட்டுக்கு போகிறதுக்கு அவனால்ட்ட மாற்றி விட்டுவான் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுதான் அவன் வாங்கி அவன்கிட்ட மாற்றுவான் இவன் இவன்கிட்ட மாற்ற இதுக்கு பேர் வியாபாரமா இது நீ ஒரு தொழில் பண்ணுறவன் ஷேர் சேர்றவன் இப்படியா செய்வான் நீ ஒரு ஆளை கூட்டாளியை ஷேர் சேர்த்துட்டு அவன் வேற ஒரு ஆளை ஒன்றை சேர்த்து விட்டா ஒதுக்குருவானா நான் ஒரு ஆளை இவர் நல்ல பிள்ளைன்னு நினச்சி நான் பங்காளியே சேர்க்குறேன் இவர் நல்ல பிள்ளை நம்மளோட ஒத்து போடுவார் எல்லா வகையிலும் இவர் சரியாக வருவார்னு சொல்லி நான் பாதி போடுறேன் நீங்கள் பாதி போடுங்க நான் சொல்கிறேன் அப்போ இவர் என்ன பண்ணணும் வேற ஆளை சேர்த்து விட என்கிட்ட கேட்கணும் அவங்களா அவரை நான் ஆய்வு பண்ணணும் இவர் மாதிரி அவர் இருப்பாரா நான் என்ன செய்வேன் இவர் சொல்லாமல் இவர் பாட்டுக்கு பங்காளி பத்திரத்தை அவன் கிட்ட ஊற்றிட்டு போனோன்னே அவன் வந்து நான் தான் பங்காளி வந்து உட்கார்ந்த நீ எப்பட பங்காளி அவன் அப்புறம் பேர் வழியாக இருந்தானே எனக்கு சரியாக வருமா அப்போ அந்த மாதிரி உள்ள எல்லாம் இதில் இந்த ஹதீஸில் நம்ம இதுவரைக்கும் பார்த்த எல்லா ஃப்ராடும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒண்ணு என்னன்னு கேட்டா ஷேர் மார்க்கெட் தான் இன்னைக்கு வந்து எல்லாம் அடிபட்டு போனோம் வழங்குறாங்க சூதாட்டம் தான் இது இது உண்மை கிடையாது புரோக்கர்கள் பண்ற வேலை இதுல வந்து கோடி கோடியா ஆனா நல்ல சம்பாதிக்கலாம் உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு என்ன செய்யலாம் இந்த ஷேர் மார்க்கெட் இந்த நெளி வசூலி மட்டும் கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த குதிரை ரேஸ் மாதிரி தான் குதிரை தேசல பணம் கட்டுறான்ல அது எல்லாரும் நஷ்டப்பட்டு போயிருவான் நெளி சொல்லி தெரிஞ்சதும் சம்பாதிப்பான் இது ஓடும் இது ஓடாது இந்த குதிரையுடைய அளவு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இதை ஏற்று ஓடக்கூடிய குதிரை இது இன்னைக்கு வெயில் இந்த அளவு கிடைக்குது இன்னைக்கு மலை மலைக்கு இந்த குதிரை ஒத்துக்கறாது அந்த குதிரை வெயில் ஒத்துக்கிறாது இப்படி அதெல்லாம் அறிஞ்சு வச்சுருப்பானுவான் இந்த இது நல்லா ஓடும் சொல்லி பணத்தை கட்டி என்ன செய்வான் அடிச்சு அடிட்டு போயிடுவான் அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது ஷேர் மார்க்கெட்ல வந்து எவன் இந்த மாதிரி சூதாட்ட கலையை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறானோ அவன் என்ன செய்வான் ஒரு நாளைக்கு நாற்பது கம்பெனில ஷேரை வாங்கி நாற்பது கம்பெனி நாற்பதையும் வித்துட்டு போயிடுவான் ஒழுங்குதா அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வர இருப்பான் சில பேர் அதனால அந்த ஷேர்ங்கறதுக்கு இது ஒரு பொருளே கிடையாது ஒரு கற்பனை தான் நீ வாங்குற நீ எந்த ஒரு பொருளையும் ஒன்றும் ஒண்ணும் தான் வாங்குற என்னத்த வாங்கிவிட்டேன் சரிப்பா என் கம்பெனில கம்பெனிக்குள்ள உள்ள வருவியா நீ உருவான உனைய வாட்ச்மேன் விடுவானா நான் ஷேர் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் நீ ஒரு கம்பெனியில் ஷேர் வாங்கிவிட்ட கம்பெனி பேர் எல்லாம் சொன்னா நல்லா அதுதான் அதுக்காக நான் நானே கம்பெனி வாங்கிக்கிறது நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன் நீ வாங்கிவிட்டீங்கள நான் ஒரு பாயிரம் ரூபாய் சேர் வச்சிருக்கேன் நானு இதுல ஓடரு உள்ள கொடுக்கணா விடுவேனா அவன் போய் வெளியே போடுறான் என்ன சேரு இப்ப நீ சேரு எப்ப நான் நான் அதுல ஒரு பங்காலியோ நான் எப்ப வேணாலும் உள்ள போய் அதை செக் பண்ண எனக்கு உரிமை இருக்கணுமா இல்லையா உரிமை உரிமை தருவானா மேனேஜிங் டைரக்டர் ரூம் வரைக்கும் நான் போய் இது என்ன ஆயிரம் ரூபாய் தந்திருக்கேன் என்ன லெவல்னு கேட்டா வெளியே போட கேட்டா எடுத்துட்டு போடா அப்படித்தான சொல்லுவேன் அப்புறம் இது என்ன சேரு இது நீ என்ன பங்குங்கிற பங்குன்னா என்ன அர்த்தம் பங்குன்னா உனக்கும் அதுல ரைட் இருக்க வேண்டும் உனக்கு ரைட்டு தரல என்று சொன்னா இது அப்பட்டமான சூது தான் இது அப்பட்டமான பிராடு தான் அப்பட்டமான மோசடி தான் இது ஒரு யாவா நிறைய பணம் கிடைக்கும் நினைச்சேன் சொல்ல போறேன் நிறைய பணம் கிடைக்கும் நீங்க போனீங்கன்னா சூதாட்டங்கள் பூரா அதே வழியில் உங்களை பழத்தில் தள்ளிவிடும் உலக கணக்கு போட்டாலும் மார்க்கத்திலையும் தப்பு அது விஷயம் நீங்க என்ன நினைக்கிறீங்க நம்ம திறமையா கையாண்டா அப்படி பண்ணிடலாங்கிறீங்க திறமையா உள்ளவன்லாம் காணாம போயிட்டானுவோம் திறமையா இருக்கிறவனையும் மாத்திர மாதிரி அந்த கம்பெனி திவாலான உடனே எல்லா திறமைக்காரும் நேத்தாடி திறமை உள்ள திறமையாக உள்ளவங்க கம்மியாக அடிப்படுவான் அடிப்பட்டாலும் அப்படி அடிபடுவான் நல்லா வாங்கி வச்சிருப்பானா பத்தாயிரம் கோடிக்கு சேர வாங்கி வச்சிருப்பான் நல்லா சம்பாரி சம்பாரிச்சு ஒரு நாள் அங்கே உளுந்தவுன்னு அட்டிக்கு முடியல பத்தாயிரம் கோடி போய் ஆயிரம் ரூபாயில் வந்து நின்றுவான் வாங்கிப்பேன் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு தொழிலை சூதாட்டத்தில் இருப்போம் அப்படிதான் செய்வான் பார்த்தீங்களா இல்லையா பார்த்தா அப்படியே அள்ளி சுருட்டி வருவான் நாலு நாளைக்கு அஞ்சாவது நாளைக்கு எல்லாத்தையும் விட்டு நகையை விட்டுட்டு பொண்டாட்டி அடக்க வச்சு அப்படிலாம் பண்ணாலாம் இருக்காங்க சூதாட்டத்தில் எப்படி இப்படி எல்லாத்தையும் இழக்கிறானோ அது மாதிரி இழந்து போயிடும் இதெல்லாம் ஒரு ஸ்டடி கிடையாது இதெல்லாம் உழைக்காமல் சோம்பறிகளை உண்டாக்கி மக்களை ஏமாற்றி நம்ம எவன் ஏமாறுறான்னு பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்து அது அடிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது இது வந்து ஃப்ராடுன்னு இப்போ வளங்குறா இல்லை இது எப்படி ஒரு முஸ்லீம் செய்வான் ஒரு மரத்தில் இருக்கிற நான் கேட்குறேன் ஒரு மரத்தில் இருக்கிற காயை காட்டிக்கிட்டு நாளைக்கு இவங்களுக்கு விற்கிறேன்னு விற்கக்கூடாது இருக்குத அதையான் உன்னை காட்டுறானே நீ ஒன்றும் காட்டலையே

இதை வந்து ஒரு முஸ்லீம் போய் நுழைஞ்சி அடுத்த முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது என் மத்தவங்க நீ சேர்த்து யார் நீ என்னத்தை வாங்கினு கேளுங்க இந்த கேள்விக்கு அவன் ஆன்சர் பண்ணணும் நீ வாங்குனது என்ன ஒன்றுமே வாங்கலை எதையுமே வாங்கலை லாட்டு சீட்டு தான் வாங்கியிருக்கிறேன் அது ஒரு லாட்டு சீட்டு தானே இப்போ வாங்கியிருக்கேன் என்னத்தை நீ வாங்கிவிட்ட ஒன்றும் வாங்கலை அப்போ ஒன்று விஷயம் ரெண்டாவது அவன் என்ன பண்ணுறான் அவ்வளோ ஹலால் ஹராம்னு உள்ள போய் பார்த்தியா நீ ஒரு கம்பெனியில் ஷேர் வாங்குறேன்னா அந்த கம்பெனியுடைய தொழில்கள் என்னென்னலாம் நடக்கிறது அது எல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில் நடக்கக்கூடிய ஒரு தொழிலா ஏமாற்றக்கூடிய ஒரு தொழிலா ரெண்டாவது பார்த்தியா அந்த தொழிலில் போட்டிருக்கிற பணமெல்லாம் அவனோட அவனுடைய அப்பம் பாட்டை மட்டும் சொத்த கொண்டே போட்டானா அல்லது பேங்க்ல வட்டிக்கு வாங்கி போட்டானா அதை நீ பாத்தியா அல்ல உள்ள போய் நுழைஞ்சு கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா இருக்கான்னு உன்னால செக் பண்றதுக்கு உனக்கு உரிமை தருவானான்னு பாத்தியா ஒண்ணும் கிடையாது அப்ப இது லாப நடத்துல நமக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது அந்த சூதாட்டு அது பாட்டு ஏறிக்கிட்டு இருக்கு அது பாட்டு இவன் கண்டுக்கிறாம வெளியே விட்டுருவாங்க அது பாட்டு லாட்டு சீட்டு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர அந்த ஷேருக்கு இந்த கம்பெனிக்கு சம்பந்தம் கிடையாது நல்லா வழங்கிருங்க அந்த ஷேருனால இவனுக்கு ஏறும் அந்த முப்பது சதவீதம் வந்து ஏ மூணு கோடி ரூபாய் போகணும் போகுமே ஆனால் எனக்கு ஏழு கோடி ரூபாய் இருக்கு நான் சொல்லிக்கிற முடியும் அவ்வளவுதான் ஏழு கோடி ரூபாய் இருக்காதானா இவனுக்கு ஒண்ணுமே கிடையாது இவனுக்கு எந்த ஒரு பங்கும் அந்த கம்பெனி கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் பங்கு ஷேர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தை இருக்கு அதில் எல்லா வகையிலையுமே ஏமாற்றுதலும் சூதாட்டம் தான் இருக்கிறது அதை வந்து நிறைய அதனுடைய நிபுணர்களை கேட்டால் உங்களுக்கு சொல்லுவாங்க அதில் எந்த விதமான தெளிவும் கிடையாது லாபம் கிடைக்கிறதுக்காக வேண்டி என்ன சரி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதை வந்து எவன் ஏமாறுறான்னு அவன் எல்லாம் கட்டிட்டு வாங்குறது தான் பார்க்குறாங்க அதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் அதில் இருக்கிற என்னென்னு கேட்டால் பங்குல அதை பின்னாடி நம்ம விசாரிக்கும் போது நமக்கு தெரிய வர்ற விஷயங்கள் என்னென்னு கேட்டால் பங்கு சந்தையில் ஒரு மதிப்பு போடுவான் என்ன மதிப்பு ஒரு பங்குக்கு இவ்வளவு மதிப்பு போடுவான்ல முதல்ல வெளியிடும் போது ஒரு நேரத்துக்கு சொன்ன மாதிரி ஒரு கோடி ரூபாய் நான் ஒரு நிறுவனம் வச்சிருக்கேன் அதுல என்ன செய்யறேன் ஒரு முப்பது லட்சம் ரூபாயுடைய விற்பனை செய்யறேன் இந்த முப்பது லட்சம் விற்கிறதுக்கு ரூல் வச்சிருக்காங்க பங்குடைய மதிப்பு எவ்வளோ இருக்கணும்னா பத்து ரூபாய் நூறுரூவா ரூபாய் தான் இருக்கணுமா அதுக்கு மேல இருக்க சட்டம் இருக்குது ஆனா பத்து ரூபாய் பங்கு வாங்க முடியாது ஆயிரத்துக்கு குறைஞ்சு தரமாட்டேன்னு தான் என்ன செய்யணும் ஒரே ஒரு பங்கு தாங்க பத்து ரூபாய் அப்படின்னு வாங்க இயலாது பத்து ரூபாய் பங்கு வாங்குற பத்து ரூபாய் பங்கா இருந்தா கூட ஆயிரம் பத்து ரூபா பங்கு நீங்க என்ன செய்யணும் வாங்கணும் நூறு ரூபா பங்கு எல்லாரும் வாங்கினதுக்காக என்ன செய்யறாங்க அப்படி பத்து ரூபா நூறு ரூபாங்கிற அளவுல தான் பங்கே இருக்கும் ஒரு ஷேருடைய அளவு எவ்வளவு தான் இருக்கு ஒரு ஷேர் பத்து ரூபா ஒரு ஷேர் ஆயிரம் ரூபா இது வந்து முகமதிப்புன்னு சொல்லுவாங்க முகமதிப்புனா என்ன அந்த கம்பெனி வெளியிடறான்ல அந்த வெளியிடும்போது அதுக்கு இருந்த மதிப்புக்கு பேர் என்னது முகமதிப்பு இப்போ என்கிட்ட நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிட்டீங்க ஒரு ஷேர் எவ்வளவு வாங்கிருக்கிறீங்க என்னுடைய கம்பெனில இருந்து நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க நூறு ரூபாய்க்கு வாங்கினா அது என்ன வாங்குறேன் ஐயாயிரம் ரூபாய் கூட போவோம் ஐநூறு ரூபாய் கூட போவோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு அங்கே கூட மாத்திக்கிறது இப்படி மாத்திட்டு இருப்பாங்க என்கிட்ட என்கிட்ட நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கி இருக்கிறீங்கல்ல இந்த ஷேருக்கு நான் கம்பெனி முதலாளிங்கிற முறையில் நான் உங்களுக்கு லாபம் தரணும் லாபம் தரணுமா இல்லையா அப்போ உங்கள்கிட்ட நீங்க வந்து நூறு ரூபாய்க்கு அந்த ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா நான் இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு என்ன லாபம் கிடைக்குன்னு பார்த்து அந்த நூறு ரூபாய்க்கு என்ன லாபம் வருமா என்ன செய்யணும் அதை உங்களுக்கு நான் தரணும் தரணுமா இல்லையா இந்த கம்பெனிக்காரன் எதுக்கு லாபம் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா முகமதிப்புக்கு தான் லாபம் கொடுக்குறான் எது கொடுக்குறான் பத்தாயிரம் ரூபா பங்கு வந்து பத்து லட்சத்துக்கு விற்கிது நீ எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கியிருக்க பத்து லட்சத்துக்கு வாங்கியிருக்கிற மொத மொதல் வாங்கினா தான் பத்தாயிரம் ரூபா வாங்கியிருப்பான் பத்தாயிரம் ரூபாய்க்கு யார் வாங்கியிருப்பா அந்த வெளியிடுற அன்னைக்கு ஒருத்தன் வாங்கினானே அவன் தான் அந்த பங்கை பத்தாயிரத்துக்கு வாங்கியிருப்பான் இந்த பத்தாயிரத்துக்கு வாங்கினது நீ வாங்கினவன் என்ன செய்யறான்னு கேட்டால் ஐம்பதனாயிரத்துக்கு விற்கிறான் அது மார்க்கெட்டில் பூலியா அதனுடைய மதிப்பை ஏற்றினவனே ஐம்பதனாயிரத்துக்கு விற்கிறான் ஐம்பதனாயிரத்துக்கு வாங்கினவன் வந்து ஒரு லட்சத்துக்கு விற்கிறான் ஒரு லட்சத்துக்கு வாங்கினது அஞ்சு லட்சம் வித்துட்டான் இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய் பங்கு வந்து நீங்க தான் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கிறீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் போட்டு ஒரு பங்கை நீங்க வாங்கினால் உங்களுக்கு லாபம் எவ்வளவு ரூபாய்க்கு தரணும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு லாபம் தரணும் அந்த கம்பெனி என்ன செய்யணும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு லாபம் தரணும் அவ்வளவு தரணும் அவன் என்ன செய்வான்னு கேட்டா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு லாபம் போட்டு உங்களுக்கு அனுப்புவான் இந்த ஷேர் வச்சுக்கிற ஆளுக்கு என்ன கிடைக்கும் பத்தாயிரம் ரூபாய் வெளியிட்ட பங்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டுக்கிறீங்க இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு லாபம் எவ்வளவு தாங்குறான் அப்போ வந்து பத்தாயிரம் ரூபா பொருள் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நம்ம வாங்கணும் பைத்தியகாரத்தனம் தானே அவனே பத்தாயிரம் ரூபா தான் உனக்கு கணக்கு வச்சிருக்கிறான் உன்னுடைய மதிப்பு தான் பத்தாயிரம் அப்ப இது போர் சரியா போலித்தனமாக அவன் கம்பெனியில் இல்லாத மதிப்பை இருப்பதாக காட்டி ஏமாத்துகிறார்கள் என்பதற்கு அவன் முக மதிப்பை தான் கணக்கில் எடுத்துக்கொள்கிறான் எந்த நிறுவனத்துடைய பங்கா இருந்தாலும் சரி அந்த முத முத வெளியிடுறாங்க அவ்வளவுதான்டா அவன் மதிப்புன்னு அவசியம் என்கிட்ட மதிப்பு பத்தாயிரம் தான்டா நீ வந்து அஞ்சு லட்சம் வாங்கிட்டு போடாங்கிறான் கம்பெனிக்கு சொந்தக்காரன் சொல்றான் உன்னுடைய உன்னுடைய ஷேருக்கு மதிப்பு எவ்வளவே வெறும் பத்தாயிரம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அஞ்சு லட்சம்னு சொல்லி அவன் தராம அதுக்கு எப்படி மதிப்பு வரும் யாருடைய பங்கு அவன் தான் டிசைட் பண்ணு நான் தான் என் பங்கை விற்கிறேன் சொன்னா என்னிடத்தில் நீ ஷேர் வாங்குறேன்னு சொன்னா உனக்கு எவ்வளவு உரிமை இருக்குன்னு நான் சொல்லணும் அஞ்சு லட்சம் கொடுத்து நீ வாங்கினால் அஞ்சு லட்சத்துக்கு என் கம்பெனியில் உரிமை இருக்குன்னு நான் சொல்லணும் நீ பத்து லட்சத்துக்கு அதை வாங்கினால் என் கம்பெனியில் பத்து லட்சத்துக்கு உனக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா அது நேர்மை இவன் வந்து செய்யறான் பத்தாயிரம் ரூபாய் பங்கு அஞ்சு லட்சத்துக்கு மார்க்கெட்ல விற்க விடுறான் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கின கூப்பிட்டு சொல்றான் அஞ்சு லட்சம் கிடையாது பத்தாயிரத்துக்கு உனக்கு என்னமோ அது தர வேணாம் அப்ப ஓனர் சொல்றதான் டிசைட் பண்ணணும் நான் தான் அந்த கம்பெனியோட ஓனர்னு சொன்னா உன்னுடைய பங்குடைய மதிப்பு டிசைட் நான் தானே பண்ணணும் நானே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல இல்லைங்கிற நீ எதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குற அப்ப பத்தாயிரம் போட நாலு லட்சத்து தொண்ணூறாயிரம் என்ன அது சூது அது மோசடி போர்ஜரி பொய்யது வெறும் பத்தாயிரம் தான் உங்களுக்கு மதிப்பெண்ணா கம்பெனிக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான் அப்போ இதுல நம்ம இது ஒரு ஃப்ராடுன்னு நம்ம விளைவிக்கிறோம் இது வகை இன்னொன்று என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் இன்னொரு இன்னொரு மோசடி நடக்குதான் என்ன பண்ணுவாங்கன்னா நான் ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்கேன் வைங்களேன் நான் என்ன செய்யறதுன்னு கேட்டால் ஒரு கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன் ஒரு கோடி ரூபாய்க்கு வச்சு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு என்ன செய்வேன் நான் வந்து உங்களுக்கு ஷேரை வந்து மார்க்கெட்டில் விடுவேன் விட்டவனு என்ன செய்யும் பத்து லட்ச ரூபாய் சேர் பத்து லட்ச ரூபாய்க்கு தான் போகும் ஸ்டார்டிங் தானே அப்போ தானே கம்பெனியில் நான் மார்க்கெட்டில் வரேன் இது பத்து லட்ச ரூபாய்க்கு ஷேரை வைக்கிறேன் நீங்க பத்து பேர் ஆளுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன செய்யறீங்க சேர வாங்கிட்டீங்களா வாங்கணும்னு நான் என்ன பண்ணுவேன் நானே இந்த சேருக்கு பயங்கர தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி வச்சு அங்கனக்குள்ள ஆளுக்களை விட்டு நானே வாங்குறது அதை ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா தரதாங்க மூணு லட்சம் ரூபா தரதாங்கன்னு நினைச்சேன் நானே நானே அதுக்கு சில ரூபாய்களை இறக்கி விட்டு என்னுடைய கம்பெனி பங்க நானே வாங்குவது வாங்கணும் அப்படி தோற்றம் ஏற்படும் என்ன ஏற்படும் பார்க்கணும் பயங்கரமா இருக்கா கிடைக்க மாட்டேங்குதுடா அலைகிறாங்க அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினது அடுத்த நிமிஷம் ரெண்டு லட்ச ரூபாய் ரெடியாக இருக்காங்க ரெண்டுக்கு வாங்கலாம் மூணுக்கு வாங்க ஆள் ரெடியாக இருக்கணும் இப்படின்னு அப்படியே உனக்கு மயக்கம் வரும் டே வாங்குனா இதை தான் வாங்கணும் என் கம்பெனியை நான் விற்றுக்கிறதுக்கு தான் பயங்கர மார்க்கெட்டாக இருக்குது மார்க்கெட் நான் உண்டாக்குறேன் நான் தான் என்னுடைய மா என்னுடைய சேர் அந்த பத்து சதவீதம் விட்டுருக்குறேன்னு அதனுடைய மதிப்பு அதிகமாக்கி விட்டு தட் தட்டுப்பாடு ஏற்படுமா அப்போ இன்னொரு இருபதை விடுவேன் என்ன விடுவேன் இந்த பத்து பத்து லட்சத்துக்கு வந்து நான் வந்து மதிப்பை ஏற்றி விட்டுட்டு கிடைக்கல தட்டுப்பாடு எங்க அந்த அந்த கம்பெனி இருக்குதா அந்த என் கம்பெனி பேர் ஏதாவது வச்சுக்கிறோங்களேன் ஒரு ஏ கம்பெனி செட் கம்பெனி என்ற கம்பெனின்னு சொன்னால் அந்த செட் கம்பெனி ஷேர் இருக்கான அழைவீங்க கிடைக்காது ஏன்னா அதை நானே வாங்கி வச்சிருப்பேன் அலைவீங்களா நல்ல பயங்கர ரேட்டில் போய்ட்டுருக்கேன் அப்போ என் நான் வந்து ஒரு லட்சம் ரூபாயில ரூபாயில் ஒரு கோடி ரூபாயில் இன்னொரு இருபது லட்சத்தை இறக்குவேன் சேர் இந்த கொடுவேன் அவன் என்ன செய்வான் பயங்கரமான ரேட்டை கொடுத்து வாங்கிக்கிருவான் ஒரு ரேடி அமைக்கிருவேன் அவ்வளோ எடுத்து வச்சுக்கிறோம் அவ்வளோதான் இப்படி தான் இந்த மாதிரி செஞ்சதுனால தி திவாராகிடுறது திவால காரணம் என்ன அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம் ஒரு மோசடி மக்கள் இந்த பேராசையை மனிதர்களுடைய பேராசை உழைக்காம சீக்கிரம் சம்பாதிக்கணுங்கிறது இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு செய்கிற முதல் தரமான ஒரு மோசடி உலக அளவில் உள்ள மோசடி என்னவென்று சொன்னால் இந்த ஷேர் மார்க் சந்தை தான் எவன் கண்டுக்கிற மாட்டான் தடுக்க மாட்டான் இது சூதாட்டம் தடுப்பான் சின்ன சின்ன இடங்கள்ல உள்ள விஷயங்கள்லாம் தடுப்பான் ஸ்டார் ஹோட்டலில் தடுப்பான தெருவில் வந்து ஆபாச டான்ஸ் ஆடுறான்னு அரெஸ்ட் பண்ணுவான் அதே ஸ்டார் ஹோட்டல் நடக்கும் அதை வந்து அரெஸ்ட் பண்ணுவான் அது கேட்பானா தண்ணி அடிச்சுட்டு புரண்டான என்ன செய்வான் கேட்பான் ஸ்டார் ஹோட்டல் கேட்பானா கேட்க மாட்டான் அது மாதிரி இவங்களுக்கு ஸ்டார் ஹோட்டல் இது இவங்களுக்கு எல்லா அது சூதாட்டம் கூடாது ஏமாத்த கூடாது பிராட் நம்மள மாதிரி ஆயிரம் ரூபாய் ஐநூறுவா காரணக்குள்ள சட்டம் நீ தான் ஏமாத்த கூடாது இந்த லஞ்சத்துக்கு பிடிக்கிறாங்களே இல்லையா இரநூத்தம்பது ரூபா வாங்கிய தாசில்தார் கைதுமா ரெண்டரை கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க உட்கார்ந்துட்டு தான் பிடிக்காம என்னது பேப்பர்ல செய்து வரும் இரநூத்தம்பது ரூபா வாங்கி அவன் பார்த்து பாவமா இருக்கு

அது அப்பட்டமான பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய தில்லு முள்ளு பிராடு தான் என்பதுல இரண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது இது மாதிரி இந்த சிந்தித்து இந்த மோசடிகளை தட்டி சில நிறுவனங்கள் தன்னார்வ நிறுவனங்கள் உலக அளவில் இருக்கிறது பல நிறுவனங்கள் இவங்க அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க பயில் ஓ கல்லப்பயில் ஓ எல்லாம் சேர்ந்துகிட்டு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி நிறைய மனித உரிமை அமைப்புகள் மூலமாக இதெல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு அதுவே தலைப்பாயிடக்கூடாது இது வந்து பங்கு சந்தை